உலக மருந்தாளுநர்கள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இருபத்தைந்தில் கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் ராமகிருஷ்ணா மருந்தியல் கல்லூரி சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கோவை மாவட்ட கலெக்டர் கிராந்திகுமார் பாடி பேரணியை துவக்கி வைத்தார். ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மருந்து பாதுகாப்பு தொடர்பான பதாகைகளை ஏந்தி மூன்று கிலோமீட்டர் நடைப்பயணம் சென்றனர். மக்களை நோயிலிருந்து பாதுகாப்பதில் பார்மசிஸ்டின் பங்கு மிக முக்கியமானது. உலகிலேயே மிக தரமான மருந்துகள் மலிவான விலையில் இந்தியாவில்தான் கிடைக்கிறது. பார்மசிஸ்டுகளின் பங்களிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த பேரணி நடைபெறுகிறது என்றார் முனைவர் ரவி.
தரமான அஃபோர்டபுள் மெடிசன் கிடைக்கும் விதமாக என்டையர் ஃபார்மசிஸ்ட் செயின் இன்னைக்கு வந்து உறுதுணையாக நிற்குது. அது இந்த ஃபார்மசிஸ்ட் வந்து பிரிட்ஜ் பிட்வீன், ஒரு பாலமாக மருத்துவர் மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் மற்றும் ஏனைய ஹெல்த் ப்ரொவிஷ் ப்ரொவைடர்ஸ் எல்லாருக்கும் சேர்ந்து நோயாளிகள் தான் சென்ட்ரல் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லலாம். அதாவது நோயாளிகளுக்கு எந்த அளவுக்கு மேம்படுத்தப்பட்ட மருந்தையும் உலகத்தரம் வாய்ந்த அந்த மருத்துவ சிகிச்சையும் அளிப்பதற்காக ஃபார்மசிஸ்ட் வந்து மிகவும் பயன்பாட்டு உள்ளவர்களாக அதை கண்காணிக்கிறார்கள். ஸோ அதை அதை உணர்த்து உணர்த்தும் வகையில் நமது மக்களுக்காகவும் அனைவருக்கும் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அதாவது ஃபார்மசிஸ்ட் வந்து மருந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கடைசி வரைக்கும் மானிட்டர் பண்ணி அதனுடைய தரம் எந்த அளவுக்கு குறையாமலும் அஃபோர்டபுள். இந்தியா தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே சீப்பஸ்ட் ட்ரக்ஸ் கொடுத்துட்ருக்காங்க, மேனுஃபேக்சரிங் சைடாகட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெடிக்கேஷன், அதாவது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா one of the low level of, in the sense higher level of quality சிகிச்சை கொடுக்கப்படுகிற கண்ட்ரியாகவும் நம்ம கண்ட்ரியாக இருந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் உணர்த்தும் வகையில் தான் ஃபார்மசிஸ்டுடைய ரோலை வந்து அனைவருக்கும் தெரியும் விதமாக இந்த ஃபார்மசிஸ்ட் டே இங்கே கொண்டாடப்படுகிறது.